நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty hindi Learner சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து செவன்த்து பிளேலிஸ்ட்டு. இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது, எப்படியெல்லாம் ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது மெயினாக road ரூல்ஸ் பற்றி வர்றதுனால நம்ம ஆன்சர் வந்து ரொம்ப சேஞ்ச் பண்ணி எதுவும் கொடுக்க முடியாது. இருந்தாலும் இதில் வர வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம மீனிங் தெரிஞ்சுட்டு படிக்கும்போது நம்ம பேசுகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ என்ன கொஸ்டின் பார்க்கலாம். சடக் पर चलते समय कुछ स्थान पर आदमी का चित्र रखा गया है, यह क्यों? சடக் அப்படின்னா road அப்படின்னு பார்த்தோம். சல்னா அப்படின்னா போகிறது. சடக் பர் சல்தே சமை அதாவது ரோட்டில் போகும்போது, குச் ஸ்தான் பர் ஸ்தான் அப்படின்னா இடம், குச் ஸ்தான் பர் சில இடங்களில், ஆத்மி அப்படின்னா மனிதன், ஆத்மி கா சித்திர மனிதனுடைய படம், ரக்கா கயாகை வைக்கப்பட்டுள்ளது, யஹ் கியூ இது எதுக்காக? இப்போ ஒரு சில இடத்துல ஆளுங்க வந்து நடந்து ஒரு ஆள் நடந்து போகிற மாதிரி ஒரு பிக்சர் வச்சுருப்பாங்க ரோட்டில், அது எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உசி ஸ்தான் பர் பைதல் ஜானேவாலே பார் கர்னா சாகியே. உசி ஸ்தான் பர் அப்படின்னா அந்த இடத்துல தான், பைதல் ஜானேவாலே அப்படின்னா நடந்து போகிறவங்க, பார் கர்னா சாகியே பார் கர்னா அப்படின்னா ரோட்டை வந்து கிராஸ் பண்ணுறது, கிராஸ் பண்ணுறதுக்கு தான் பார் கர்னா அப்படின்னு அர்த்தம். பார் கர்னா சாகியே கடக்க வேண்டும், ரோட்டை கடக்கணும், கிராஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதே தான் அந்த இடத்துல தான் நடந்து போகிறவங்க ரோட்டை கிராஸ் பண்ணணும். அதை கிராஸ் பண்ணுறதுக்கு அந்த பிக்சர் வச்சுருப்பாங்க. ஒரு சில இடத்துல இந்த ஜீப்ரா கிராசிங் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் கலரு ஒயிட்டு ரெண்டுலையும் அப்படியே லைன் போட்டிருப்பாங்க. அது ஹிந்தியில் ஜீப்ரா கிராசிங் அப்படின்னு சொல்கிறது. அந்த இடத்துலையும் நம்ம கிராஸ் பண்ணலாம். இப்போ இங்கே வந்து ரோட்டில் வந்து நடந்து போகும்போது அந்த மனிதனோட பிக்சர் வச்சுருக்காங்க, அது எதுக்காக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த இடத்துல தான் நடந்து போகிறவங்க ரோட்டை கிராஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, கியா சடக் பர் மோட்டார் தாங்கே ஆதி ஆராம் கர்னே கி சுவிதா ஹை. என்ன ரோட்டில் டூ வீலர் ஃபோர் வீலர் இதெல்லாம் ஆறாம் கர்ணைக்கு, ஆறாம் கர்ணா அப்படின்னா ரெஸ்ட் எடுக்கிறது, ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு. சுவிதாகை, சுவிதா அப்படின்னா வசதி, ஃபெசிலிட்டி சொல்கிறோம் இல்லையா, அதான். என்ன இந்த டூ வீலர் டூ ஃபோர் வீலர்ஸ்லாம் நிறுத்தி ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அங்கே இடம் வசதி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பைபாஸ் மார்க் பர் லம்பி தூரி चलते समय वाहनों की रोककर आराम करने की सुविधा है.
அதாவது பைபாஸ் மார்க் அப்படின்னா வழி, பைபாஸ் மார்க் பர் அதாவது பைபாஸ் வழியா, லம்பி தூரி, லம்பி தூரி அப்படின்னா நீண்ட தூரம், லம்பா அப்படின்னா நீண்ட அப்படின்னு அர்த்தம். லம்பி தூரி ரொம்ப தூரம், நீ ரொம்ப தூரமாக, சல்தே சமய போகும்போது, வாகனம் கி ரோக்குக்க வண்டியை நிறுத்தி, ஆறாம் கர்ணேக்கி அதாவது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு சுவிதாகை ஃபெசிலிட்டி இருக்கிறது, வசதி இருக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் இதுக்கு வந்து நம்ம ஆன்சர் ஓன் ஆன்சர் நம்ம எதுவும் கொடுக்க முடியாது. இங்கே கேட்டிருக்க கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பார்த்துருக்கோம். இது வந்து நீங்கள் திருப்பி திருப்பி சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் இருக்க அந்த வேர்ட்ஸ்லாம் நமக்கு மனப்பாடம் ஆயிரும். ஸோ உங்களுக்கு பேசும்போது இந்த வார்த்தையெல்லாம் நம்ம உபயோகப்படுத்த ஈஸியாக இருக்கும். Thank you.